ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசுங்க, ஞானத்தை தாருங்க. இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. வாசித்ததான வேத பகுதியிலே ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு, எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்தில் உண்டு. வேதம் சொல்றது காலம் யாருடைய கரத்தில் உண்டு? கர்த்தருடைய கரத்தில் இருக்கலாம். எல்லா நாட்களும் காலங்களும் தேவன் குறித்திருக்கிறார். ஆனபடினால வேதம் சொல்கிறது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அப்படியே நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லாவற்றையும் அதே காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த காலம் வரை நாம் காத்திருக்க தான் வேண்டும். அல்லேலூயா. உடனே ஆசீர்வாதம் கிடைத்து விடாது. அது கிடைப்பதற்கு சில நாட்கள் கடந்து போக வேண்டியதா இருக்கும். எடுத்துக்காட்டாக யோசேப்பு உங்களுக்கு நன்றாக தெரியும். யோசேப்பு உண்மையுள்ள பிள்ளையா இருந்தாலும் கூட தேவையில்லாத பிரச்சனை தன் அதாவது எஜமானுடைய மனவாட்டியே அவனுக்கு விரோதமாய் சில பாவங்களுக்கு ஈடுபட்டதுனால அவனை என்ன பண்ணாங்க, சிறைச்சாலை கொண்டு போய் போட்டாங்க. ஆனாலும் அந்த நேரத்தில் அவன் என்ன யோசித்திருப்பார், நான் உண்மையாக தானே இருந்தேன், தேவனுக்கு முன்பாக உண்மையாக. அவர் சொல்றாரு, நான் தேவனுக்கு பயந்து இப்பேற்பட்ட காரியம் நான் செய்வது எப்படி என்று சொல்லி அந்த பாவத்துக்கு விலகி ஓடினார். ஓடினால் கூட அவருடைய எஜமான் அவனை சிறைச்சாலை போடும்போது அவர் யோசித்திருப்பார், என்னை சிறைச்சாலை போட்டார். ஆனாலும் கூட கர்த்தர் அந்த நாட்கள் வைத்திருந்தார். அல்லேலூயா. அதுதான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. கர்த்தர் அந்த நாட்களிலே அவனோடு கூட இருந்தபடினால் பஞ்ச காலத்தில் தன் குடும்பத்தை மீட்கும்படியே முன்னதாக அனுப்பப்பட்டவன் யோசேப்பு. அல்லேலூயா. அதற்காக தான் காலத்தை கர்த்தர் முன்குறித்து வைத்திருந்தார். அவன் இப்படியா சிறைச்சாலைக்கு போக வேண்டும், அங்கு அந்த இடத்துல அவனுக்கு ஒரு சொப்பனம் வர வேண்டும், அதை விவரிக்க வேண்டும், அந்த சொப்பனத்தின் மூலமாய் அவன் உயர்த்தப்பட வேண்டும். அல்லேலூயா. அதுக்கு தான் காலங்களை வைத்திருந்தார். அல்லேலூயா. அதுதான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அப்படியே கூட நம்முடைய வாழ்க்கையில் கூட காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறபடினால் கர்த்தர் நம்மை உயர்த்தும் வரை அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்க வேண்டும். கர்த்தருடைய சமயம் வர வேண்டும். அதனால தான் சொல்றாரு, திராட்சை ரசம் குறைவுபட்டு தான் ஸ்திரீ வந்து கேட்கிறாளாம். கேட்கிறான், அந்த அம்மா வந்து கேட்கும்போது என்ன சொல்ற, உனக்கு எனக்கு என்ன, என் வேலை இன்னும் வரல. அப்படி ஒவ்வொரு வேலையும் கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. அந்தந்த நேரத்தில் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அல்லேலூயா. நேர்த்தியாய் செய்து முடிக்கிற கர்த்தருடைய கரத்தில் நாம் இருக்கும்போது எதை குறித்தும் நாம் பயப்பட தேவையில்லை. அதன் காலத்தை நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அதனால் சொல்தான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. நமக்கு கூட கர்த்தர் காலத்தை வைத்திருக்கிறார். எப்போது நம்மளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் சித்தம் கொள்கிறாரோ அப்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுது, நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி. அப்படியானால் அந்தந்த காலத்தை வரை நாம் காத்திருக்க வேண்டும்.
Praise the Lord.
கர்த்தர் வசனம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Hallelujah.